அனைவருக்கும் வணக்கம். அரசு மேல்நிலைப்பள்ளி, பெருமங்கலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். இருபத்தி மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் காலாண்டு தேர்வில் மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் பற்றி கலந்துரையாடல் செய்யப்பட்டது. மேலும் வரக்கூடிய தேர்வுகளில் மாணவர்கள் எவ்வாறு படிக்க வேண்டும் என்றும் அதற்கு பெற்றோர்கள் எவ்வாறு உதவ வேண்டும் என்றும் விவாதிக்கப்பட்டது. பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு நெருங்கி கொண்டிருப்பதால் இந்த மாணவர்கள் மீது தனி கவனம் செலுத்த பெற்றோர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது. மேலும் மாணவர்களுக்கு செல்போன், தொலைக்காட்சி போன்றவற்றை தடை செய்யுமாறு அறிவுரை வழங்கப்பட்டது. மேலும் மாணவர்கள் விடுமுறை எடுப்பதை தவிர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்பட்டது. காலை நேர சிறப்பு வகுப்பு மற்றும் மாலை நேர சிறப்பு வகுப்புகளில் மாணவர்கள் தவறாமல் கலந்து கொள்ள பெற்றோர்கள் உதவ வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று அரசு உள் இடஒதுக்கீட்டான ஏழு புள்ளி அஞ்சு சதவிகித இடஒதுக்கீட்டில் பொறியியல் மற்றும் மருத்துவ படிப்புகளில் நமது பள்ளி மாணவர்கள் அஹ், சேர்ந்து பயன்பெற்றிருக்கிறார்கள் என்று கூறி, அதுபோலவே இந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் சிறந்த மதிப்பெண்களை பெற்று சிறந்த கல்லூரிகளில் அரசு இடஒதுக்கீட்டில் கட்டணமில்லாமல் சேர வேண்டும் என்று உறுதியேற்று, பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இணைந்து மாணவர்களை அதற்கு தயார்படுத்துவோம் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. பெற்றோர்கள் உறுதியளித்ததைத் தொடர்ந்து கூட்டம் முடித்து வைக்கப்பட்டது. நன்றி.